ஆதி ப்ளீஸ்டா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுவேன்.
அம்மா தாயே, நான் என் ஃப்ரெண்டு ரூம்க்கு வந்திருக்கேன், இங்கே வந்து விட மாட்டியா? எப்போ பாரு உன் டார்ச்சர் தாங்க முடியலையே.
என்னைய நீ டார்ச்சர்னு நினைக்கிறியா?
ஆமாம், நீ என்னை அப்படி தானே சொன்ன, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எங்கள் வீட்லேயும் சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்சம் பொறுமையாயிரு, எதுக்கு என்னை டார்ச்சர் பண்ண நீ சொல்லலை?
தப்பு தான்டா, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ என்னோட நிலைமை அந்த மாதிரி.
ஓ, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு அப்படிதானே?
ஆதி ப்ளீஸ், வார்த்தையால் என்னை கொல்லாதடா.
நீ என்னை இவ்வளோ பேசின, பதிலுக்கு நான் கொஞ்சம் கூட பேசலன்னா என் மனசாட்சி என்னை விடாது.
நீ எவ்வளோ வேணா என்னை திட்டிக்கோ, ஆனால் நான் நல்லதுக்காக தான்டா பண்ணேன்.
யார் நல்லதுக்குமா? நம்ம நல்லதுக்கு பண்ண. உன் ஃப்ரெண்டு நல்லதுக்காக நீ இவ்வளவும் பண்ணியிருக்க. நாளைக்கே உன் ஃப்ரெண்டு என்னை வேணான்னு சொன்னா நீ தூக்கி போட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இல்லை என்னை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
ஏய், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டா.
அவளுக்காக நீ என்னை ஒதுக்குன ஆள் தானே நீனு. இன்னுமே எப்படி நான் உன்னை நம்புறது?
அதுக்காக நீ வேற கல்யாணம் பண்ணிக்க போறியா?
என்னோட லைஃப்ல நீ மட்டும்தான், வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை.
அப்படி இருந்தும் எதுக்குடா என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற?
ஏன்னா நீ பேசின பேச்சு அப்படி.
ஆதி புரிஞ்சுக்கோடா, சின்ன வயசுலேருந்தே அவள் என் ஃப்ரெண்டு. எனக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கா. எனக்காக அவள் வச்சிருந்த ஸ்கூல் ஃபீஸ்லாம் அவளுக்காக கட்டாமல் எனக்காக கட்டினா. அவங்க அப்பாட்ட திருட்டு பட்டம் கட்டி எவ்வளோ அவமானப்படுத்தினாங்கன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கிறவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் நினச்சேன். அது தப்பா?
தப்பு இல்லை தான், ஃப்ரெண்டுக்காக எதையும் செய்யலாம். ஆனால் அவளுக்காக என்னை ஒதுக்குன இல்லை, அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல. நாளை பின்ன இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அதுதான் என்னை கேள்விக்குறியாக்குது.
சத்தியமா அந்த மாதிரி எதுவும் நடக்காது ஆதி. ப்ளீஸ்டா என்னை நம்பு.
இப்போ எதுக்கு நீ என் பக்கத்தில் வர?
ம், நான் பக்கத்தில் வராமல் வேற யார் வருவா?
ஒன்றும் தேவையில்ல.
நான் அப்படி தான் வருவேன். என் புருஷன் பக்கத்தில் நான் வராமல் வேற எவ்வளையாவது வட விட்டுருவேனா?
அம்மா, இப்போதான் தெரியுதா உன் புருஷன்னு?
அப்புறம் என்னதான் நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் இன்னும் ஒன்றா வாழாமல் தனித்தனியாக இருக்கும்.
தெரிஞ்சா சரிதான். ஊரறிய தாலி கட்டி நீ தான் என் பொண்டாட்டின்னு எல்லாருக்கும் காட்டணும்னு நினச்சா நீ தான் வரமாட்டேன்ட்ட.
டேய், அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், அவள் வாழ்க்கையை சரி பண்ண பார்ப்போம் அப்படின்னு.
ஆமா தாயே, எல்லார் வாழ்க்கையும் இங்கே சரியாக தான் இருக்கு, என் வாழ்க்கையை தவிர.
அதான் நான் இருக்கேன்ல, உன்னை விட்டு நான் எங்கே போக முடியும் சொல்லு? நான் தான் உன்னோட ஒய்ஃப், ரெஜிஸ்டர் வேறு பண்ணியிருக்கோம். இப்போ நான் வேணான்னு சொன்னால் நீ எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் கொடுக்கணும். கொடுத்தீன்னா நான்லாம் உடனேலாம் ஓகே சொல்ல மாட்டேன். என்னை நம்பி ஏமாற்றி காதலிச்சதுக்காக மாதம் பத்து லட்சம் கேட்பேன்.
அடிப்பாவி, மாதம் பத்து லட்சமா? நான் எங்கடி போகிறது அதுக்கு?
அப்போ பேசாமல் என் கூட வாழ்கிற வழியை பாரு.
உன்ன எத்தனை வாட்டி இந்த மாதிரி நான் வந்து உன் ஹாஸ்டலில் கெஞ்சிருப்பேன், அப்போல்லாம் நீ இறங்கி வந்தியா? இப்போ என்னைய மட்டும் இறங்கி வர சொல்கிற?
இப்போ உனக்கு நான் வேணுமா வேண்டாமா? இந்த ஜென்மத்தில் நான் உனக்கு ஒரு பொண்டாட்டி தான். என்னைய கழட்டி விட்டுட்டு வேற எவ கூடையாவது சுத்தணும்னு நினச்சேன் அவனே, உன் கண்ணு ரெண்டு முடியும் நோண்டி எடுத்துருவேன்.
அம்மா தாயே, நோண்டிராதம்மா, எனக்கு இருக்கிறது அழகான ரெண்டு கண்ணு.
ஆமாம் ஆமாம், thanks டா ஆதி.
எதுக்கு
எனக்காக நீ இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணில, அதுக்கு தான்.
வேற வழி? அழகான பொண்டாட்டி தங்கச்சிலையாட்ட பக்கத்தில் இருக்கும்போது வேற பொண்ணை தேடி நான் எதுக்கு போகணும்?
ஆ, இப்போ தான் தெரியுதா?
தெரியுது தெரியுது. அப்புறம்
என்ன?
இல்லை, இந்த ரூமில் நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
நான் உன் புருஷன் தானே?
ஆமாம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும்.
ஓடி ஆசையாக வந்தா.
ஆமாண்டா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும்தானே நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரியும். அதை தான் சொன்னேன்.
ஒரு சில சமயத்தில் உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்கும் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம்.
எதனால?
இல்லை, உன் ஃப்ரெண்டு மேலே இவ்வளோ உயிராக இருக்கியே, ஃப்ரெண்டுக்காக லவ்வரான என்னையவே ஒதுக்கி வைக்கிறல்ல, அதை நினைக்கும் போது அதே நிமிஷத்தில் உன் மேலே கோவம் கோவமாக வரும்.
தேங்க்ஸ்டா. அது எதுக்கு?
அதுவும் இதே விஷயத்துக்கு தான். உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் கட்டி போட்டு பலார் பலார்னு அரையலான்னு தோணும்.
ஆ, என்னை கொன்றுவியோடா?
சே சே, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
நிஜமா?
நிஜமா.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசும் மனசும் இணைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. சொல்லிவிட்ட பாட்டு தெக்கு காத்தோடு கேட்டேன், தூதுவிட்ட ராசா மனம் தடுமாற மாட்டேன். ஊர் என்ன சொன்னா என்ன?
சாரிடா, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
எதுக்கு? பரவாயில்ல, அதுவும் ஒரு சுகமாக தான் இருந்துச்சு எனக்கு.
சாரிடா.
இது மணமகன் ரூம் தானே? இல்லை, நான் வேற ரூம் எதுவும் மாற்றி வந்துட்டேனா? என்னடா நடக்குது இங்க? டேய்,
முரளி, நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதை நான் கேட்கணும். நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து மச்சான், அவ என் கூட பேசிக்கிட்டு இருந்தாடா.
நானும் பார்த்தேனே நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை.
அது ரொம்ப நாள் ஆச்சா மீட் பண்ணி, அதான்.
நீங்க சந்தோஷமா இருங்க, வேணான்னு சொல்லல. எதா இருந்தாலும் கதவை லாக் பண்ணிடலாம்ல.
சாரிடா, அதை பார்க்கல.
ஏதோ நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு வந்தேன். வேற யாராவது உள்ளார வந்தா என்ன நடந்திருக்கும்?
அவங்களும் இதே மாதிரி பார்த்துட்டு போயிருப்பாங்க, சிம்பிள்.
உனக்கு இருக்கிற ஏத்தத்துக்கு ரெண்டு பேரும் வெளியில போங்க.
எதுக்குடா?
சோ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
நான் இருக்கேன்டா. ஜென்சி,
ஆ என்ன ஆதி?
நீ வெளியில போ.
நீங்களும் வாங்க.
சோ, எனக்கு டைம் ஆகுது. ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போங்க.
இதுக்கு மேலே விட்டா அவன் அடிச்சாலும் அடிச்சிருவான். வா, நம்ம ரெண்டு பேருமே போயிடுவோம்.
ஆ சரிங்க ஆதி.
கொஞ்சம் ரூமை தனியா விட்டா போதும்பா. ம், நம்மளுக்கு இந்த மாதிரி எதுவும் நடக்க மாட்டேங்குது. என்னமேட்டு நடக்குதான்னு பார்ப்போம்.
நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம் கீதா, முரளி தான் அர்ஜுன் மாதிரி உனக்கிட்ட பேசினது. இந்த உண்மை உனக்கு எப்படி தெரியும்? அது வந்து சொல்லு, உனக்கு யார் சொன்னா? இந்த உண்மை உனக்கு எப்படி தெரியும்? இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? அது வந்துடி சொல்லுடி. நீ கோவப்படாமல் இருந்தீன்னா நான் சொல்கிறேன். நான் கோவப்படலை, நீ சொல்லு. அதாவது நம்ம ஜென்சியும் ஜென்சி லவ்வரும் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன?
ஜென்சிக்கு லவ்வர்லாம் இருக்காங்களா? ஆமாண்டி, உனக்கு தெரியுமா? இல்லை, எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க? இந்த மாதிரி முரளி தான் வந்து உன்னை அர்ஜுனா பேசி எல்லா கிஃப்ட்டும் கொடுத்ததான். அவர் தான் அர்ஜுன்ற பேரில் கால் பண்ணி உனக்கு என்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை பற்றி தான் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஜென்சி லவ்வர் யாரு? அவங்க பேர் ஆதி. ஆதியா? ஆதிங்கிறது யாரு? டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தார்ல அந்த பையன் பேர் தான் ஆதி. இங்கே பாரு கீதா, உன்னை லவ் பண்ணுறவரே உனக்கு ஹஸ்பண்டாக வந்திருக்காரு. இந்த மாதிரி கொடுப்பன எத்தனை பேத்துக்கு கிடைக்கும்? அவர் என்ன உனக்கு என்ன தப்பு பண்ணிட்டாரு? அர்ஜுன்ற பேரில் உன்கிட்ட பேசியிருக்காரு, அவ்வளோதானே? நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது? என் அத்தான் தான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்னு என்ன ஆதாரம் இருக்கு? நான் நம்ப மாட்டேன். கீதா, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். சரிடி. அப்போ எனக்கு எல்லாம் பண்ணது முரளி அத்தான் தானா? என்னால் இதை நம்பவே முடியல. எதுக்காக முரளி அத்தான் என்கிட்ட போய் சொன்னாரு? அதுவும் அர்ஜுன் பேர் சொல்லி.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. கண்களிலே உன் கண்களிலே பொய் காதல் நாடகம் ஏனடி? அன்பினிலே மெய் அன்பினிலே ஓர் ஊமை காதலன் நானடி. நீயா பேசியது, நீயா பேசியது.
இப்போ நான் என்ன முடிவெடுக்கிறது? எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. நான் அந்த அர்ஜுனை பற்றி முரளி அத்தாங்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா கடைசியில் முரளி அத்தான் தான் அந்த அர்ஜுன்றது விஷயம் எனக்கு இப்போ தான் தெரியுது. நான் தான் லூசி. அவரை பற்றி அவர்கிட்டே சொல்ல போகிறேன். எல்லாம் தெரிஞ்சு என்னை முட்டாளாக்கியிருக்கார்ல. ஏன் அத்தான், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? எனக்கு மனசு வலிக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. இல்லை, இருக்காது. என் அத்தான் என்னை அந்த மாதிரி பண்ண மாட்டார். இவ ஏதோ பேசிட்டு போறா, சத்தியமாக அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார். முரளி அத்தான் தான் அர்ஜுனான்னு நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் நம்ம மனசில் இருக்கிறத அத்தாங்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது.
என்ன அவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா? கீதா,
ம்
இங்க பாரு, நீ வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
அப்புறமும் ஏன் உம்முன்னு இருக்க? நீ சொன்ன மாதிரி நான் போட்டுட்டு வந்துட்டேன்ல, கொஞ்சமாச்சும் சிரியே.
எனக்கு சத்தியமாக ஒன்று புரியலை. முரளி அத்தான் ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணணும்? அவர் தான் அப்படி பண்ணியிருக்காருன்னா ஏன் இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை? இதை எல்லாத்தையும் சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஜென்சி எவ்வளோ உண்மை தெரிஞ்சிருந்தோம் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் நடிச்சிருக்கா. அவளுக்கும் இதில் பங்கு இருக்காங்கிறத கண்டுபிடிக்கணும். உண்மையாலுமே அவள் எனக்கு தான் ஃப்ரெண்டா? இவ்வளோ பெரிய துரோகத்தை எப்படி அவளால் எனக்கு பண்ண முடிஞ்சுது? ஆக மொத்தம் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறாங்க.
ஓய் கீதா, என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
ம்
வேற எதுவும் போட மறந்துட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப சிரிக்க வேண்டியதானே? இன்னுமே என் மேல கோவம் இல்லைல்ல?
இது வரைக்கும் உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லாதான். ஆனால் இப்போ தான் எனக்கு ரொம்ப கோபம் வருது உங்கள் மேலே. ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்ற கேள்வி எனக்குள்ளார எழுந்துக்கிட்டே இருக்கு.
என்னாச்சு கீதா?
ஒன்றும் இல்லை.
அப்ப சிரி, அப்புறம் போட்டோகிராஃபர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாரு.
சரி சிரிக்கிறேன். அர்ஜுன் யாருன்றத உண்மையை உங்கள்கிட்ட சொல்லிட்டு நீங்களும் நானும் சேர்ந்து கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே எல்லாரும் நீங்கள் தான் அந்த அர்ஜுன்னு சொல்கிறாங்க. அது யார் என்னங்கிறத சீக்கிரமாக நான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி எதனால நீங்கள் இந்த மாதிரி என்னை ஏமாத்துனீங்கிறதையும் நான் கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் நான் உங்ககிட்ட பொய்யா தான் பழகுவேன். இந்த ரிசப்ஷன் முடிஞ்சோடனே என் மனசில் இருக்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் என்னை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதாத்தான். யாரை கேட்டு என் வாழ்க்கையில் எப்படி விளையாட்டுன்னு.
வேரில் நான் அழுதேன், என் பூவோ சோகம் உணரவில்லை, வேஷம் தரிக்கவில்லை, முன்னாளில் காதல் பழக்கமில்லை. உனக்கென்றே உயிர் கொண்டே அதில் ஏதும் மாற்றமில்லை, பிரிவென்றால் உறவுண்டு அதனாலே வாட்டமில்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்ந்து போகுமா?
இப்போ என்ன தாண்டி பிரச்சனை? நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேன். அந்த பக்கத்து வீட்டு அக்கா இருக்காங்களா, சங்கீதா அக்கா. ஆமா, அந்த கேள்விக்கு என்ன? உன் மருமகளை அம்புட்டு அழகா இருக்கா இம்புட்டு அழகா இருக்கான்னு வர்ணிச்சுக்கிட்டு இருக்கா. இல்லை நான் கேட்டேனா அவ எம்புட்டு அழகா இருக்கான்னு நான் கேட்டேனா? சரி விடுடி, அவங்க ஏதோ பேசிக்கிட்டு போறாங்க. நான் வந்த உடனே அந்த சங்கீதா அக்கா என்ன தெரியுமா சொன்னுச்சு? என்ன சொன்னா? நான் தேவாங்க மாதிரி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், நான் வந்தோடனே ஜாடியாட்டம் பேசுது. எவ்வளோ திமிரு இருக்கணும் அதுக்கு. எல்லாம் இந்த அண்ணன் கொடுக்குற இடம் தான். இதுக்கு முன்னாடி புள்ள பூச்சி மாதிரி இருந்துச்சு அந்த கிழவி. ஏன் சின்னம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? எதை பத்தி கேட்குற? இதுக்கு முன்னாடிலாம் அந்த கிழவி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எம்புட்டு பயந்து பயந்து வரும். ஆனா எப்ப அண்ணன் கொடுக்குற தைரியத்துல இந்த அம்மனி நேரா அவங்க வீட்டுல போய் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கு. கேட்டா அண்ணன் ஒன்றும் சொல்லாதுன்ற திமிரு. இதெல்லாம் நீ என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? ஏண்டி கொஞ்சம் மெதுவா பேசு. சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி நம்ம வீட்டு விஷயத்தை பத்தி பேசுனீங்கன்னா நம்ம எப்படி இருக்கோங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். நாளை பின்ன ஏதாவது ஃபங்க்ஷன் போனோன்னு வையே, இதையே சொல்லி சொல்லி காட்டுவாளுங்க. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லை. என்னைய எப்படி அவ அப்படி பேசலாம்? நீ சொல்லு சின்னம்மா, நான் பாக்குறதுக்கு தேவாங்க மாதிரியா இருக்கேன்?
நீ நல்லா இருக்கடி. ஆனா அவ என்னை என்னென்ன பேசுறா தெரியுமா? இதை நான் சும்மா விடவே மாட்டேன். ரிசப்ஷனை பத்தி பேசும்போது அண்ணன் என்ன சொன்னுச்சு? என்னடி சொன்னா? ரிசப்ஷனுக்கு என்ன வேணுமோ நகை நட்டு எல்லாத்தையும் நான் கொடுத்து விட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இன்ன வரைக்கும் அண்ணன் ஒரு வார்த்தை என்னை கூப்பிட்டு இந்தாம்மா நான் எல்லா நகையும் போட்டிருக்கேன் நீ பாத்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு பேசி பேசி மொட்டை அடிக்க போறாங்கன்னு தானே அர்த்தம். அடியே கொஞ்சம் பொறுமையா இருடி. அதெல்லாம் முடியாது. கண்டிப்பா இப்பவே நான் அண்ணனை கூப்பிட்டு கேட்க போறேன். இங்க பாரு கஸ்தூரி, நம்ம எதா இருந்தாலும் ரூமை கூட்டிட்டு போய் பொறுமையா கேட்டுக்கலாம். பொது சபையிலலாம் கேட்காத, பாக்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? முடியவே முடியாது. பொது சபையில தான் அந்த மைனியும் அவளும் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாளுங்க. அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் திருப்பி அவமானப்படுத்தல. கஸ்தூரி கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. அவளுக்கு பேசும்போது யாரும் கூட இல்ல, நீ மட்டும்தான் இருந்திருக்க. இப்ப நீ இந்த மாதிரி பேசுனீன்னா கண்டிப்பா பெருசா பூகம்பம் மாதிரி வெடிக்கும். வெடிச்சிட்டு போகுது, அதனால எனக்கு என்ன? நான் எங்க அண்ணன்ட்ட பேசுறேன், அதனால உனக்கு என்ன வந்துச்சு? நீ பேசாம வேடிக்கை மட்டும் பாரு. அண்ணே அண்ணே, அச்சோ நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாளே.
என்னம்மா?
நீ என்ன சொன்ன?
யார்கிட்ட?
என் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ரிசப்ஷனை பத்தி பேசும்போது நீ என்ன சொன்ன?
கஸ்தூரி,
என்ன?
இப்ப எதுக்கு இதை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க உங்க வாயை மூடிட்டு அமைதியா நில்லுங்க. இல்ல உங்க வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாம அண்ணன் தங்கச்சிக்குள்ளார போர்லாம் நினைச்ச புருஷன் கூட பார்க்க மாட்டேன். ஏ கஸ்தூரி, எல்லாரும் பாக்குறாங்க, நீ சும்மா இருச்சினம்மா. நான் கேட்கறத கேட்காம விட மாட்டேன்.
என்னாச்சு கஸ்தூரி உனக்கு இப்ப?
நீ என்ன சொன்னனே?
எதை பத்தி கேக்குற?
உன் பொண்ணுக்கு நான் போட வேண்டிய நகையெல்லாம் நான் போட்டுறேன் அப்படி இப்படின்னு தானே சொன்னேன்.
ஆமா.
இன்ன வரைக்கும் நகையை போட்டுட்டேன் இந்தாமான்னு என் கையில நீ கொடுக்கவே இல்லை. அப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னைய சும்மா பேசுற மாதிரி பேசி என்னை அப்படியே மொட்டை அடிக்கலான்னு பாக்குறியா? வீட்டுல ஒத்த வேலை பார்க்க மாட்டேங்கிறா உன் பொண்ணு.
ஏய் கஸ்தூரி, இதெல்லாம் இங்க பேசுற பேச்சா?
நீ வாயை மூடிக்கிட்டு. கஸ்தூரி கொஞ்சம் பொறுமையாரு. நீ கையை விடுச்சுனமா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடணும். நானும் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து போறது. வாங்க மைனி, என்ன பேச்சு என்னைய? கஸ்தூரி கொஞ்சம் கண்ட்ரோலா இருடி. முடியாது,
கஸ்தூரி, இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
எல்லாமே பிரச்சனை தான்.
இங்க பாரு கஸ்தூரி, நம்ம குடும்ப விஷயம் இதை இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல தான் பேசணுமா? நம்ம தனியா வீட்டுல போய் பேசிக்கலாமே.
அதெல்லாம் முடியாது. என்ன பேசினாலும் அங்கிருந்து ஒத்த பைசா வராதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இல்ல என்னைய பார்த்தா கேனச்சி மாதிரி இருக்கா, இழிச்ச வாங்கி எழுதி ஒட்டி இருக்கா. என்னென்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் பையனுக்கு இருநூறு சவரன் போடுற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். ஏதோ பாவம் நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்ததுனால தான் நான் கல்யாணத்துக்கே நான் சம்மதிச்சேன். அப்ப சம்மதிச்சோம் உன் பொண்ணு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறா, ஒத்த வேலை கூட பண்ண மாட்டேங்கிறா. எல்லா வேலையும் வயசானவன் நானும் என் புருஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உன் பொண்ணு அவளே மினுக்கிக்கிட்டே ஆபீஸ் போறதுல தான் குறியா இருக்கா. நான் புருஷனை கூட ஒழுங்கா கவனிச்சுக்கிறது இல்ல. இதுல இவளுக்கு ரிசப்ஷன் ஒரு கேடு.
என்ன அங்க ஒரே சத்தமா இருக்கு? டேய் ஆதி, அங்க என்ன நடக்குதுன்னு பாருடா.
ஆ சரிடா மச்சான்.
அப்போது ஆதிங்கிறவர் இவரோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுன்றதுனால தான் சரிடா மச்சான்னு சொல்லியிருக்காரு. அப்போ நந்தினி சொன்ன விஷயம் உண்மைதான். அதான்.
ஆ சொல்லு கீதா.
இப்போ ஆதின்னு கூப்பிட்டீங்களே, யார் அவரு?
அச்சச்சோ, ஏதோ ஒரு ஞாபகத்துல அவனை கூப்பிட்டுட்டேனா? இவ வேற விசாரிக்கிறாளே.
சொல்லுங்க அத்தா, ஆதிங்கிறவர் உங்கள் ஃப்ரெண்டா?
ஆ இல்ல இல்ல.
பின்ன அவர் உங்களை மச்சான்னு கூப்பிட்றாரு. பொதுவாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார தானே மச்சான்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம் கீதா, அதாவது என்னன்னா இங்க வந்து அவங்க எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
யாரு அந்த பையன்?
ஆ ஆமாம் கீதா.
ஓ, வந்த நேரத்துலேருந்து என் கூடவே தான் நிற்கிறீங்க. எப்போலேருந்து அவர் உங்கள் கூட பேசி ஃப்ரெண்ட் ஆனாரு?
இப்படி குதர்க்கமாலாம் பேசுனா எப்படி பதில் சொல்றது?
சொல்லுங்க அத்தா.
அது ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன?
நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனேன்ல, அப்பதான் அப்பதான் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு.
ஆமாம். மவனே, என்கிட்ட பொய்யா சொல்கிற?
என்ன கீதா, இப்போ லாஜிக் ஓகே தானே?
அதெல்லாம் ஓகே தான் தான். மச்சான் கூப்பிட்ற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க.
நாங்கள் பாய்ஸில் டக்குன்னு எல்லா சைடும் மிங்கிள் ஆயிடுவோம்.
இப்போதான் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு.
ஏன்?
இல்லை, அந்த பையனை எனக்கு முன்னாடியே தெரியும். அந்த பையன் எனக்கு கொரியர்லாம் பண்ணியிருக்கான். ஒரு சில விஷயம் உங்கள்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன். கொரியர் பண்ணும்போது யார்கிட்ட இருந்தோ வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அவரது யாருன்றது உண்மையை நான் கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை நீங்கள் வேற அவர் ஃப்ரெண்டாக்கிட்டீங்க. நீங்கள் சும்மா பேசி அது யார் என்னங்கிறத விஷயத்தை எனக்கு கறந்து தரீங்களா?
அவன் என்ன மாடாடி கறக்கிறதுக்கு? தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு பேசி இப்போ நானே என் வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேன்.
என்னத்தான் உங்கள் ஃப்ரெண்டு ஓகேடா மச்சான் அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து எனக்காக விஷயமெல்லாம் கேட்டு வாங்கி தர மாட்டீங்களா?
பண்ணலாமே, கண்டிப்பாக வாங்கி தரேன்.
மவனே, சிரிச்சு என்னை ஏமாத்துற. இருடா, என்ன ஏதுங்கிறத ஓ மூலியமாகவே ஓ வாயாலே கொண்டு வரேன்.